ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகே சேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் பார்க்கலாம் சரி இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவானும் சுக்ரன் தனுசூலி செவ்வாய் புதன் மற்றும் சூரியன் மகரத்திலையும் கும்பத்துல சனி பகவான் மீனத்துல ராகு பகவான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்ற சந்திர பகவான் இந்த வாரம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து மிருகசீரச நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போறோம் இந்த வாரத்தில் பார்த்த மிதுனராசி மிதுன ராசி வரலும் போய் இந்த பதி பதினெட்டாம் தேதி முடியும் பொழுது அதாவது பத்தொன்பதாம் தேதி கார்த்தால பார்த்தேன் மிதனராசியினுடைய இதுக்கு வந்துடுற சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தேன்னா இந்த வாரம் பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை வருது பதிமூணாம் தேதி அன்னைக்கு மாசி மாதம் பிறக்கிறது இது கும்ப மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் இடத்துக்கு மாறுறார் அது பதிமூணாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மாசி மாதம் பிறக்கிறது அன்னைக்கே வந்து புத பகவானும் வந்து கும்பத்துக்கு வந்துடுறோம் சுக்கர பகவான் அனுசுலிருந்து மகரத்துக்கு வரார் இந்த மூன்று பயிற்சிகள் இந்த இரண்டாவது நாளே நடக்கிறது இந்த வாரத்தில் இந்த வாரத்துல சந்திர பகவான் வந்து ஒரு என்ன சொல்றது இந்த நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து நட்சத்திரம் மிதுன ராசி வரலாம் கும்பராசியிலிருந்து மிதுன ராசி வரலும் போ இந்த வாரத்துல பார்த்த இல்லையா பதிமூணாம் தேதி மாசம் போறது பெரிய விசேஷம் மாசி மாதம் மாசி மாசத்துக்கு பெரிய ஏற்றங்கள்லாம் நிறைய இருக்கு அது வந்து மாசி மாச பலன்களில் போடும் அதற்கு பிறகு பார்த்து பதினஞ்சாம் தேதி பார்த்தாலேயான சஷ்டி விரதம் பதினாறாம் தேதி பார்த்த இல்லையானால் சப்த சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியனுடைய தேர் வடக்கு நோக்கி பிரயா பிரயாணப்ப பிரயாணப்படும் இதன் மூலியமாக வெயில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது சூரிய பகவான் வந்து இதை வந்து ர சூரிய பகவானின் பிறந்த நாள்னு கூட சொல்லுவாள் சப்தமி அதாவது இது சுக்லபக்ஷ சப்தமி திதி அமாவாசையிலிருந்து ஏழாம் நாள் சப்தமி திதி வர்றது இது வந்து ரதசப்தமின்னு பேர் ரதசப்தமி அன்றைக்கி எருக்கையில ஒரு ஏழு தலையில் வச்சுந்து அட்சத மஞ்சள் இதெல்லாம் தலையில் வச்சுருந்து குளித்தோமேயான அது பெரிய ஏற்றத்தையும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதும் சூரிய பகவானுக்கு உண்டான தோஷங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்றதையும் சொல்லக்கூடியது உடல் ஆரோக்கியம் செல்வம் இதில் தனம் எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரிய பகவான் வடக்கு நோக்கி போகக்கூடிய காலகட்டமாக இதை வந்து எடுத்துக்கொள்ளப்படுறது ஏன்னா உத்தராயண காலத்தில் அமாவாசைக்கு அடுத்து வர்ற ஏழாம் நாள் ரதசப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது இது இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம் இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா கடகராசி சிம்மம் கன்னி துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரம காலம் உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் மதிக்காரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும் அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வெளியூர் வெளிமாநிலம் வெளி நாட்டு போகிறதுக்கு அதை தவிர புதிய முயற்சிகள் வேண்டாம் புதுசாக ப்ராஜெக்ட் சைன் பண்ணுறதெல்லாம் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏன்னால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் ஒரு அரை டம்ளர் பசும்பால் மட்டும் வந்து கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்தை உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றது சொல்லவங்க என்கிட்ட வந்து அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும் அப்படின்னு பிரயத்தனப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இந்த வாரமான பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உண் வார ஒரு ஒரு ராசியை மேஷம் முதல் மீனம் வரை இப்போது உண்டான பலன்கள் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானோட சூரிய பகவானும் புத பகவானும் பதிமூணாம் தேதி எண்ணிக்கை வர அதாவது இந்த வாரம் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் பதிமூணாம் தேதி எண்ணிக்கை மாசி மாதம் பிறகுறதுனால சூரியன் புதன் மற்றும் சனி மூன்று கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குது மகர ராசிக்காரர்களுக்கு வந்து செவ்வாய் கிரகமும் சுக்கர பகவானும் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் நாலாம் அதிபதி உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால தாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து குருபவான் இருக்கிறதுனால புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு நா மூணாம் இடத்துல வந்து ராகுபகான் இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இளைய சகோதரர்களோட சிறு சிறு மனக்கசப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக தந்தை இன்றைக்கு சிறு சிறு உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து பன்னெண்டாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் வந்து சூரியன் சந்திரன் புதன் மற்றும் சனி பகவான் நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது எல்லா ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் பேச்சில் மட்டும் கவனம் தேவையாக இருக்கணும் கூட்டுத் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து பன்னெண்டாம் தேதி மத்தியானம் ஒன்றரை மணியிலிருந்து பதினாலாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் ராகுவும் சந்திரனும் சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும் தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது பதினாலாம் தேதி மாலை ஒரு நாலரை மணியிலிருந்து பதினாறாம் தேதி இரவு ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் குரு சந்திர யோகம் அமையிறது கஜகேஸ்வரி யோகம்னு சொல்வா ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்தில் போய் சந்திர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் ஏழாம் அதிபதி நாலாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக வீட்டின் அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வீட்டுக்காக புதுசாக அட்வான்ஸ் கொடுப்பீங்க நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்த உங்கள் தாயின் வீட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய பாகியம் உங்களுக்கு வரும் வா அதை தவிர வந்து தாயின் மூலியமாக நல்ல ஒரு வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அது வந்து பதினாறாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணியிலேருந்து பதினெட்டாம் தேதி ராத்திரி இல்லை பத்தொன்பதாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து அஞ்சாம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே அதாவது சுக்கர பகவான் இருக்கிறதும் ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு வந்து ஒரு புதிய என்ன சொல்கிறது பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது இந்த வாரம் மொத்தத்தில் பார்த்தேன்னா ஒரு பெரிய ஏற்றமான வாரம் அதுவும் மகர ராசிக்காரர்கள் இந்த மினரல்ஸு மைனிங் பண்ணுறவா அதை தவிர வந்து இந்த எள் எண்ணெய் வித்துக்கள் எண்ணெய் வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் வந்தே தீரும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அருகில் இருக்கக்கூடிய இந்த இது அதாவது கால போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்